தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகா ஜெயமங்கலம் கிராமத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களின் வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுவதை கண்டித்தும், அரசு நிலத்தை தனிநபர் அபகரித்து தனது மனைவி பெயரில் போலிபட்டா ஏற்படுத்தியதை ரத்து செய்ய வலியுறுத்தியும், அரசு நிலத்தில் தனிநபர் ஆக்கிரமிப்பை அகற்ற வலியுறுத்தியும் ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தேனி மாவட்ட புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காலை பதினொன்று மணியளவில் மாபெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்ட செயலாளர் எம் சிவகுமார் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஜெயமங்கலம் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை செயலாளர் எக்ஸ் பி ஜெயச்சந்திரன், மாநில பொறுப்பாளர் நல்லுச்சாமி, புதிய தமிழகம் கட்சியின் மாவட்ட இணை செயலாளர் எஸ் வேல்மணி, மாவட்ட துணை செயலாளர்கள் எம் ஐயனார், ஏ கலைச்செல்வன், தேனி ஒன்றிய செயலாளர் எம் முருகன், கம்பம் நகர செயலாளர் தேவேந்திரகண்ணன், பெரியகுளம் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் என் சூரியபிரகாஷ், ஊர் நாட்டாமை வேட்டை வீரன் பங்காளிகள் திட்டடியான் பழனிச்சாமி, கந்தசாமி, அன்பழகன், கணேசன், ஈஸ்வரன், முருகன் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஜெயமங்கலம் வேட்டை வீரன் பங்காளிகள், ஊர் பொதுமக்கள், தேனி மாவட்ட புதிய தமிழகம் கட்சியின் பொறுப்பாளர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு அளிக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் உரிய விசாரணை நடத்துவதாக உறுதி அளித்துள்ளார். அரசியல் சிந்தனை செய்திகள் சாமுவேல் ராஜா போடி.